இன்னைக்கு Netflixல Girlfriend படம் பார்த்தேன். படத்துல rashmika தன்னோட காதலனுக்கும் அப்பாவுக்கும் நடுவுல மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. படத்துல பல காரணங்கள் இருந்தாலும் அவளோட காதலன் படிப்பை இப்பவே விட்டுட்டு வான்னு அவளை அழுத்துவான். கிளைமேக்ஸ்ல அந்த காதலனே அவளை அசிங்கப்படுத்துவான். வாழ்க்கையில ரொம்ப நொந்து போய் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி ஆறுதல் தேட நினைக்கிற நேரத்துல அந்த அப்பாவே அவங்கள அசிங்கமா பேசி கைவிட்டுருவாரு. உனக்கு நான் முக்கியமா இல்ல அவன் முக்கியமான்னு ஈகோவை தலைக்கு மேல தூக்கி வச்சுட்டு இருப்பாரு. இந்த மாதிரி காட்சிகளை பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலயே படிச்ச பெண்களோட அப்பாவி அப்பாக்கள் நம்ம மனசுல நினைவுக்கு வர்றாங்க. ச்சே, அவர் எப்படிப்பட்ட அப்பா, இவர் இருக்காருன்னு நினைக்க தோணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்த அப்பாக்கள் உண்மையிலேயே தமிழ் சினிமால எப்படி இருந்தாங்கன்னு வாங்க பார்ப்போம். அது தமிழ் சினிமா கொஞ்சம் கொஞ்சமா கலர் படங்களுக்கு மாறிக்கிட்டு இருந்த காலகட்டம். டைரக்டர்ஸ் மக்களுக்கு உலகம் மாடர்னா மாறுது, பெண்களும் கல்லூரி படிப்பு படிக்கணும்னு காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்துல வந்த சில அன்பான அப்பாவியான படித்த பெண்களோட அப்பாக்களை பத்தி பார்ப்போம். முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல வந்த காதலிக்க நேரமில்லை படத்தை பார்ப்போம். இந்த படத்துல பாலையா, காஞ்சனா, ராஜஸ்ரீ, nakesh னு மூணு படிச்ச பிள்ளைகளுக்கு அப்பாவா வருவாரு. படம் ஆரம்பிச்ச முதல் நிமிஷத்துலயே பரீட்சை எப்படி எழுதுனீங்க, ஹாஸ்டல் சாப்பாடு நல்லா இருக்கா, இல்லைன்னா சொல்லுங்க, அங்கே ஒரு வீடு எடுத்து சமையல்காரனை போட்டுருவோம்னு கேட்பாரு. அதாவது T S Balaiah Chinnamalai estate owner. பெண்களுக்கு படிப்பு எதுக்கு, சீக்கிரம் கல்யாணத்தை முடிச்சு அனுப்பிடலாம்னு சொல்லாம மெட்ராஸுக்கு போய் படிங்கன்னு அனுப்புறது மட்டும் இல்ல, படிக்கிறதுக்கு சகல வசதிகளும் செய்து தரேன்னுபாரு. இதுலயும் காஞ்சனா அப்பவே பிஎஸ்சி டிகிரி படிச்சுட்டு இருப்பாங்க. படத்துல அசோகா வர ரவிச்சந்திரன் ரெண்டு பேருக்கிட்டையும் வம்பிழுத்ததும் பெண்கள் வீட்டுக்கு வந்து அப்பா கிட்ட புலம்புவாங்க. அப்பாவும் மகள்களுக்காக அசோக்கை வேலையில இருந்து தூக்கிடுவாரு. பின்னாடி அசோக் பணக்கார வீட்டு பையன்னு நினைச்சு முதல்ல காஞ்சனா கிட்ட கேட்பாரு, நல்ல பையன், வசதியான பையன், ஒரு அப்பாவா நம்ம பொண்ணுங்கள்ல யாராவது கல்யாணம் பண்ணுனா போற இடத்துல நல்லா இருப்பாங்கன்னு நினைச்சு கேட்பாரு. ஆனா காஞ்சனா வேண்டாம்னு சொன்னதும் ஃபோர்ஸ் பண்ண மாட்டாரு. உனக்கு பிடிக்கலன்னா விடுன்னு சொல்லுவாரு. ஆனாலும் அந்த பையனை விட மனசு இல்லாம ராஜஸ்ரீயை கேட்பாரு. ராஜஸ்ரீயோட விருப்பத்துலதான் படம் அடுத்தடுத்து போகும். ஒரு இடத்துல தன்னோட நண்பனோட மகனுக்கு உன்னை கட்டி கொடுப்பேன்னு சொன்னப்ப காஞ்சனா சின்னதா மிரட்டினாலும் மகளை விட்டு கொடுக்காம நண்பனுக்கிட்ட மன்னிப்பு கேட்பாரு. அப்புறம் காஞ்சனா காதலிச்சது நண்பனோட மகன்னு தெரிய வந்ததும் எல்லாம் சுமூகமா போயிரும். படத்தோட முடிவுல அசோக் பணக்கார வீட்டு பையன் இல்லைன்னு தெரிஞ்சாலும் மகளோட விருப்பத்துக்கு முழுசா சம்மதம் சொல்லி படத்தை முடிச்சிருப்பாங்க. அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அப்பவே காஞ்சனாவும் நிர்மலாவும் விஸ்வநாதனோட லிட்டில் பிரின்சஸ் தான். அவருக்கு தன்னோட பொண்ணுங்க நல்லா படிச்சு நல்லவனை கல்யாணம் பண்ணி சந்தோஷம் வாழணும், அவ்வளவுதான். எந்த ஈகோவும் இல்லாத அப்பா. அதே மாதிரி இன்னொரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல வந்த எங்க வீட்டு பிள்ளை.
தலைவர் படம் கேட்கவே வேணாம். ஆனா இங்கேயும் ஒரு பாசக்கார அப்பா இருக்காரு. அவர் தான் லீலாவா நடிச்ச சரோஜாதேவியோட அப்பா ரங்கநாத பிள்ளை, அதாவது எஸ் svrengarao. படத்துல பயந்த பணக்கார mgr உக்கு ஜமீன் வீட்டு பிள்ளைன்னு நல்லா படிச்ச சரோஜாதேவியை பேசுவாங்க. ரங்கநாத பிள்ளை தன்னோட மகளுக்கு நல்ல ஃப்ரெண்ட்லியான அப்பாவா இருப்பாரு. முதல்ல சரோஜாதேவி கிளம்பும் போது என்னம்மா அஞ்சு மணி நேரமா ரெடியான, கடைசியில இமிட்டேஷன்ல முடிச்சிட்டேன்னு கிண்டல் பண்ணுவாரு. அதாவது நான் உனக்கு பொண்ணு மணியும் வாங்கி வச்சிருக்கேன், நீ இமிட்டேஷன் நகை போட்டிருக்கேன்னு ஜாலியா பேசுவாரு. நம்பியாரும் அவரோட அக்காவும் சரோஜாதேவி கிட்ட வாயாடும் போது வீட்டுக்கு வாழ வரப்போற பொண்ணு இப்பவே இப்படி பேசுதான்னு சொல்லும் போது மகளை விட்டு கொடுக்காம என் பொண்ணு கொஞ்சம் சோசியல் டைப்னு அவ பக்கம் நிப்பாரு. அப்புறமும் நான் என் பொண்ணை விட்டு பிரிஞ்சதே இல்லைன்னு வருத்தப்படுவாரு. அதுக்கு என்ன மாப்பிள்ளைய வீட்டோட கூட்டிட்டு போங்கன்னு கிண்டல் பண்ணா என் மனசறிஞ்சு பேசுறீங்கன்னு அப்பாவியா சொல்லுவாரு. பயந்த mgr ஐ பார்த்து சரோஜாதேவி வேண்டாம்னு சொன்னா உனக்கு பிடிக்கலன்னா வேண்டாம் அப்படின்னு இருப்பாரு. பின்னாடி இளங்கோ mgr ஐ ஜமீன் மகன் நினைச்சு சரின்னு சொன்னாலும் உனக்கு ஓகேனா போதும்னு மகளோட விருப்பத்தையே முன்னிலைப்படுத்துவாரு. ரெண்டு mgr இருக்கிறது தெரியாம குழப்பம் வரும்போது மகள் கஷ்டத்தால அழும்போது அப்பாவை விட்டுட்டு போயிடாதுன்னு அவ நெஞ்சில சாஞ்சுக்கிட்டு அழுவாரு. காதல் துயரத்துல அப்பா நெஞ்சில சாஞ்சி அழுது கரையும் சரோஜாதேவி, அந்த காட்சியே போதும் அந்த அப்பாவோட மனசை புரிஞ்சுக்கிறதுக்கு. ஜமீன் பையன்தான், அவர் பார்த்த மாப்பிள்ளை தான். ஆனா மக காதல்ல தோல்வி அடைஞ்சு ஆறுதல் தேடும்போது இவ்வளவு அன்பான அப்பாவான்னு நமக்கே பொறாம வரும். அதே நேரம் அந்த குழப்பத்துக்கு காரணமான ஏழை வீட்டு பெண்ணான சாந்தாவை எந்த இடத்துலையும் குறை சொல்ல மாட்டாரு. திட்ட வேண்டிய இடத்துல கூட mgr தான் திட்டுவாரு. சரோஜா தேவி கூட நான் காதலிச்ச பையனை நீ வளைச்சு போட்டியான்னு சொல்லாம இந்த முகத்தை பார்த்தா பொய் சொல்ற முகம் மாதிரியா இருக்குன்னு தான் அன்பா பேசுவாங்க. அந்த காலத்துல பெண்கள் மேல பழி போட்ட மாதிரி இல்ல, தவறு செய்தவனைத்தான் குறை சொல்லுவாங்க. இப்ப மூணாவதா பார்க்க போற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல வெளியான mgr நடிச்ச அன்பேவா. இதுவும் mgr சரோஜாதேவி காம்பினேஷன்ல வந்த சூப்பர் ஹிட் படம். இந்த படத்துல சைலண்டா ஸ்கோர் பண்ணியிருப்பாரு trramachandran. அன்பேவா படத்துல சரோஜாதேவியோட அப்பாவா புண்ணாக்கு புண்ணிய ஓடிங்கிற ஒரு கேரக்டர்ல வருவாரு. ரொம்ப அப்பாவியான மனுஷன். mgr முதல்ல சிம்லால சந்திச்சு பேசும்போது யாரோ புதுசா இருக்காருன்னு தள்ளி நிக்காம இயல்பா தன்னை பற்றியும் குடும்பத்தையும் அறிமுகப்படுத்துவாரு. mgr சரோஜாதேவி பத்தி கேட்கும்போது வயசுக்கு வந்த பொண்ணுன்னு தயக்கம் இல்லாம என் சின்ன பாப்பான்னு பெருமையா சொல்லுவாரு. அவ பியூசி படிச்சிருக்கிறதையும் பெருமையா சொல்லிட்டு நான் ஒரு இடியட்டுங்க, அந்த காலத்து அஞ்சாம் கிளாஸ்னு பவ்யமா சொல்லுவாரு. வியாபாரம் பத்தி பேசும்போதுதான் புண்ணாக்கு வியாபாரம் செய்யறேன்னு சொன்னதும் mgr சிரிக்காததை ஆச்சரியப்பட்டு பார்ப்பாரு. சரோஜாதேவி கூச்சப்பட்டாலும் mgr ஒரு மனிதனோட வேலையைத்தான் பார்க்கணும்னு ஆறுதல் சொல்லுவாரு. தனக்கும் மனைவிக்கும் உடம்பு சரியில்லைனாலும் பெங்களூர்ல இருந்து ஊட்டி கொடைக்கானல் எல்லாம் பார்த்து சலிச்சிட்டோம்னு சிம்லாவுக்கு கூட்டிட்டு வர்ற அளவுக்கு மகளோட சந்தோஷத்துக்காகவே வாழ்ற அப்பா. சிம்லாவிலையும் மகளோட வயசுக்கு போட்டி போட்டு சுத்த முடியாம இருந்தாலும் இந்த காரை எடுத்துட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வான்னு நம்பி அனுப்புவாரு. சரோஜா தேவி நீங்க வாங்கப்பான்னு அழைக்கும் போது உன் அத்தானை கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிட்டு போகணும்னு ஜாலியா சொல்லுவாரு. அதுக்கு அவங்க என் காலில் விழுகிற ஆண்களை எனக்கு பிடிக்காதுன்னு சொன்னதும், அப்ப நீ உன் காலில் விழுந்து கிடக்கிற அளவுக்கு நல்ல ஆளா பார்த்து சொல்லு, உன்னை அவனுக்கோ அவனை உனக்கோ கட்டி வைக்கிறேன்னு ஈகோ இல்லாம சொல்லுவாரு. அதனாலதான் சரோஜாதேவிக்கு தான் மனசு விரும்புற ஏழை பாலுவை காதலிக்கிறதுக்கு தைரியம் கிடைக்கும். அவங்களுக்கு ஸ்டேட்டஸ் வேறுபாடு முக்கியமே கிடையாது. அதே மாதிரி mgr கிட்டயே அந்த பணக்கார ஜேபியை நான் வெறுக்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மிஸ்டர் புண்ணிய கோடியோட வளர்ப்பு இருக்கும். ஏழை பணக்காரன்னு பாகுபாடு இல்லாம இருப்பாங்க. படத்துல nakesh லேடிஸ் ஹாஸ்டல் வார்டனா வர்றது இருக்கட்டும், ஹாஸ்டல் பொண்ணுங்க பசங்க கூட டூர் போறது இருக்கட்டும், பெண்கள் சுதந்திரமா படிக்கிறாங்க, ஆண் பெண் நட்பு சாதாரணமா இருக்குன்னு சின்ன சின்ன விஷயங்களை கூட காட்டியிருப்பாங்க. இப்ப இதெல்லாம் சாதாரணமா தோணலாம். ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லயே பெண்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சு வாழ்க்கையில முக்கிய முடிவுகளை அவங்க எடுக்கும்போது அதை மதிச்ச அப்பாக்களா இன்னைக்கு வரைக்கும் அவங்க உயர்ந்து நிக்கிறாங்க. காதலிக்கிறதுக்காக மகள்களை தண்டிச்ச அப்பாக்கள் கதைகள்ல வில்லனாகி மறைஞ்சிட்டாங்க. ஆனா மகளோட மனசை புரிஞ்சுக்கிற அப்பாக்கள் அவங்க மட்டும்தான் காலத்தை கடந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம மனசுல ஹீரோக்களா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.